நீங்கள் இன்றைக்கெல்லாம் இந்த செல்போனை வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பொழுதை கழிக்கிறீர்கள். எங்கள் காலத்தில் நாங்களாம் இது விளையாடணும். இது வந்து விளையாட்டு மட்டுமல்ல, அறிவு கணக்கு திறமையை குழந்தைகளுக்கு குழந்தைகளினுடைய அறிவினை கணக்கில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு கருவி அப்படி தான் சொல்லணும். இதில் விளையாட்டு இல்லை. இதில் ஒன்று ஒன்றுக்கும் அஞ்சு அஞ்சு காய் போடுவாங்க. இதில் இரண்டு பேர் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்குவாங்க. இதில் நாலு காய் சேர்ந்தால் ஒரு கண்ணுன்னுவாங்க, எடுத்து அவங்களுக்கு லாபம். இதில் கடைசியாக யார் அடுத்தவங்க காய் முழுவதும் பெற்றுக்கொள்கிறாரோ அவர்கள் வென்றவர்கள். அப்போ இதில் கணக்கு இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்கும், இங்கே நாலு காய் இருக்குது. இந்த ஒரு காயை தூக்கி இதில் போட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க, அவங்க இடத்த எடுத்துருவாங்க. ஒரு குழி வரணும், குழிக்கு பக்கத்தில் இருக்கிறது எதுவோ விளையாடிக்கிட்டே வரும்போது அந்த குழியை தடவி இந்த காயை அவங்க எடுத்து இதில் போட்டுக்குவாங்க. யாருக்கு அதிக பாயிண்ட்ஸ் கிடைக்குதோ அவங்க ஜெயிச்சதா அர்த்தம். ஒரு நாள் முழுக்க கூட விளையாடலாம் இந்த விளையாட்டு. இந்த பேர் வந்து பல்லாங்குழி என்று பேர். பல்லாங்குழி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு வச்சுருக்கிறாங்க. இந்தாண்ட ஒருத்தருக்கு இடம் சேமிப்பு, இந்தாண்ட ஒருத்தவங்களுக்கு ஒரு இடம் சேமிப்பு. இந்த காய் எல்லாம் போன அஞ்சஞ்சா போடுவாங்க. அதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிட்டே வரணும். ஒரு காலி குழியில் கையை அப்படி தடவிட்டு இதில் இருக்கிறத எடுத்துக்கலாம் அவங்க. அந்த மாதிரி விளையாடுறது இது மிக சிறப்பான விளையாட்டு. கணித அறிவு மிக முக்கியம் இதுக்கு. அப்போ குழந்தைங்களுக்கு கணித அறிவு பெருக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி பல்லாங்குழி விளையாட்டு. இன்றைக்கும் கிராமங்களில் பாரம்பரியமாக விளையாடுகிறார்கள். தமிழர்கள் விளையாட்டு எதுவுமே வந்து சாதாரணமல்ல, அறிவுபூர்வமானதாகவும் உடலை உறுதி செய்வதாகவும் மனதை உறுதி செய்வதாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் வெளிநாட்டு விளையாட்டுகள்லாம் ஒன்றும் உடலை உறுதி செய்கிறதா இருக்கும். ஆனால் நம்மளது உடலோடு அறிவையும் மனதையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கான விளையாட்டுகள் தான் நம்ம பாரம்பரிய விளையாட்டு. அதில் முக்கியமானது இந்த பல்லாங்குழி விளையாட்டு.